கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை சங்கீதம் நூத்தி மூன்று ஒன்று இரண்டு வசனங்களை பார்க்கும் பொழுது, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று இந்த வார்த்தை கூறுகிறது. இது நம்ம எல்லாருக்கும் நன்றாக தெரிந்த வார்த்தைகள். இதை வந்து ஒவ்வொரு ஜெபம் முடிக்கும் பொழுதும் நம்ம சொல்லுகிறோம். நம்முடைய சபைகளிலே கூட்டங்கள் முடியும் பொழுது யாவரும் இணைந்து சொல்லுகிறோம். ஆனா இதுல இருக்கிற அர்த்தத்தை எந்த அளவுக்கு நீங்கள் புரிந்து இதை சொல்லியிருக்கிறீர்கள்? இங்கே சங்கீதக்காரர் சொல்லுகிறார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆம் தேவ பிள்ளைகளே, அவர் செய்த உபகாரங்களை எல்லாம் நினைத்து நாம் அவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். எதற்காக நன்றி சொல்ல வேண்டும் என்று இந்த இந்த சங்கீதத்திலே நம்ம கீழே வாசிக்கும் பொழுது ஒவ்வொரு காரியங்களாக அவர் குறிப்பிடுகிறார். அதுல முதல் காரியத்தை பார்க்கும் பொழுது, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி. அப்ப உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து சகல உபகாரங்கள் என்று சொல்லும்போது நிறைய பேர் வந்து இந்த ஆண்டுல நமக்கு ஆண்டவர் என்னென்ன நன்மை செய்தார், ஆஹ் நல்ல வீடை கொடுத்திருக்கிறார், நல்ல கார் வாங்க கிருபை செய்தார், என் பிள்ளைகளுக்கு படிப்பிலே உதவி செய்தார், இதெல்லாம் நம்ம ஒன்னொன்னா அடுக்கி கொண்டு போவோம். ஆனா அவற்றை எல்லாவற்றிலும் பார்க்கலும் நம்முடைய பாவத்தை மன்னித்தாரே, அதுதான் பெரிய உபகாரம். அவர் செய்த பெரிய உபகாரம் என்னவென்றால் தன்னுடைய ஜீவனை நமக்காக கொடுத்தாரே, தன்னுடைய இரத்தத்தை முழுவதும் நம்முடைய பாவத்தை மன்னிப்பதற்காக அவர் சிலுவையிலே மொத்த ரத்தத்தையும் சிந்தினாரே, அதுதான் பெரிய உபகாரம். அதுதான் முதல் உபகாரம் நம்முடைய ஆண்டவர் நமக்கு செய்ததிலே. அந்த உபகாரத்தை நாம் ஒரு நாளும் மறக்க கூடாது. அதை நினைத்து முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும், அவர் தம்முடைய ஜீவனை கொடுத்ததற்காக, நோய்களை நீக்கினதற்காக என்று ஒவ்வொரு காரியமாக அடுக்கிக் கொண்டே போகிறார். எப்படி நன்றி செலுத்த வேண்டும் என்று அவர் சொல்லும் பொழுது, என் ஆத்துமாவே, முழு உள்ளத்திலிருந்து நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். சில நேரங்களில நம்ம யோசிக்கிறோம், நம்முடைய சிந்தனையிலே வருகிறது, வாயினால சும்மா ஸ்தோத்திரம் சொல்லிட்டு போகிறோம், நன்றி செலுத்தி விட்டு போகிறோம். அது அல்ல, இது நாம் முழு இருதயத்தோடு ஆத்துமாவிலிருந்து நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்று இங்கே சங்கீதக்காரர் சொல்லுகிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, இந்த இந்த ஆண்டின் முடிவிற்கு நாம் வந்திருக்கிறோம். இன்னும் ஒரு மூன்று நாட்கள் தான் இருக்கிறது.
இப்படிப்பட்ட இந்த கடைசி நாட்களிலே நாம் ஆண்டவர் செய்த ஒவ்வொரு காரியங்களையும் பட்டியலிட்டு ஒவ்வொன்றையும் நினைத்து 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 இருக்கிற மூன்று நாட்களில் நம்ம தேவனை துதிக்க ஆரம்பிப்போம். நம்ம துதிக்க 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 அதற்கு நான் அவர் செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் நினைத்து நாம் நன்றி செலுத்தும் பொழுது வருகிற புதிய ஆண்டிலே ஆண்டவர் அந்த ஆண்டை நன்மையினால நிரப்ப போகிறார். ஹல்லேலூயா. மரித்த லாசருவை இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழ செய்யறதுக்கு முன்பாக அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். பிதாவை நோக்கி சொல்லுகிறார், நீர் எனக்கு செவி கொடுத்தபடினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று சொல்லி. அவர் இன்னும் நடக்கவில்லை, அதற்கு முன்பாகவே ஸ்தோத்தரிக்கிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, சகல உபகாரங்களையும் அவர் செய்தது எல்லாவற்றையும் நினைத்து ஸ்தோத்திரியுங்கள். அவர் செய்ய போகிற காரியங்கள் நீங்கள் எதற்கெல்லாம் காத்திருக்கிறீர்களோ அதை எல்லாவற்றையும் சொல்லி ஸ்தோத்திரம் செய்யுங்கள். இந்த ஆண்டிலே நன்மையானாலும் தீமையானாலும், ஒருவேளை தீமையான காரியங்கள் உங்களுக்கு நடந்திருக்கலாம், ஆனால் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று எழுதியிருக்கிறபடியே உங்களுக்கு நடந்திருக்கும். அதனால தீமையானாலும் அதையும் சொல்லி ஸ்தோத்திரியுங்கள். நிச்சயமாக வருகிற புதிய ஆண்டை ஆண்டவர் நன்மையினால் முடிசூட்ட போகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.